யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம், ஹோலி பைபிள். உலகிலேயே அதிகமாக அச்சிடும் புனித நூல் ஹோலி பைபிள்தான். உலக அளவில் அதிக மக்களால் பயன்படுத்தப்படும் புனித புத்தகமும் திருவிவிலியம்தான். அத்தகைய திருவிவிலியத்தை யூடியூப் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. திருவிவிலியம் பல புத்தகங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு புத்தகமும் கடவுள் மனிதர் மேல் கொண்ட பேரன்பை வெளிப்படுத்தும். நாம் இப்போது கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் புத்தகம். இந்த புத்தகத்தில் 150 திருப்பாடல்கள் உள்ளன. திருவிவிலியம் படிக்க நேரமில்லையா? கவலையை விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம DD Creation BIBLE 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் 84. இந்த திருப்பாடல் கடவுளின் மகிமையை கண்டவர் அவரிடம் அடைக்கலம் கேட்டு மனமுருகி மன்றாடுகிறார். படைகளின் ஆண்டவர் இரக்க குணம் உடையவர். அவரே நம்மை வழிநடத்தும் அரசர், நம்மை காக்கும் தெய்வம். ஆண்டவரது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவரது வாழ்வில் குறையின்றி நிறைவாயிருப்பர். நாமும் நமது தேவைக்காக மனமுருகி இறைவனிடம் மன்றாடுவோம். வாங்க, கடவுளிடம் நமது தேவையை எப்படி கேட்பது என்று இத்திருப்பாடலில் தெரிந்து கொள்ளலாம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் 84. திருக்கோவிலுக்காக ஏங்குதல்.
படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கித் தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்குச் செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுகள் உள்ள இடமாக மாறுகின்றது. முதல் பருவமழை அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள். பின்பு சீயோனில் தெய்வங்களின் இறைவனை காண்பார்கள். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். யாக்கோபின் கடவுளே, எனக்கு செவிசாய்த்தருளும். எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். வேற்றிடங்களில் வாழும் 1000 நாள்களினும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது. ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமுமாய் இருக்கின்றார். ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார். படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மானிடர் நற்பேறு பெற்றோர். ஆமேன்.
இந்த திருப்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்களின் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிக்கவும். மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை ஷேர் பண்ணுற ஒவ்வொருவரும் ஒரு நற்செய்தியாளர் தான். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.